அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களின் வருமான வரியானது kalanjiyam போர்ட்டல் வழியாக ஆட்டோ டெபிட் செய்யும் வகையில் மாற்றம் செய்யப்பட உள்ளது. அதற்கு அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் kalanjiyam போர்ட்டலில் லாகின் செய்து H R A, housing loan details, L I C, health insurance, tuition fees போன்ற விவரங்களை பதிவு செய்தால் மட்டும் போதும். தானாக incometax கால்குலேஷன் செய்து வருமான வரி ஆட்டோ டெபிட் ஆகிவிடும். அது எப்படி kalanjiyam போர்ட்டல்ல விவரங்களை பதிவு பண்றது அப்படின்ற பத்தி தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். அதுக்கு உங்க மொபைல் அல்லது லேப்டாப்ல இருக்கக்கூடிய ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கிட்டு ப்ரௌசரோட சர்ச் பார்ல kalanjiyam ஐஎஃப்ஹெச்ஆர்எம்ஸ் அல்லது கருவூலம் அப்படின்னு சொல்லி என்டர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் லிங்க் Karuvoolam dot T N dot G O V dot in அப்படின்னு சொல்லி வரும். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நீங்க லாகின் பண்ணக்கூடிய பேஜ் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். ஸோ அந்த இடத்துல லாகின் கீழே வந்து பார்த்தீங்கன்னா எம்ப்ளாயி அப்படின்னு சொல்லி டிஃபால்ட்டாகவே செலக்ட் ஆயிருக்கும். அதுக்கு கீழே எம்ப்ளாயி ஐடி அண்ட் பாஸ்வேர்டு அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஒவ்வொரு அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கும் பதினோரு டிஜிட்ல ஒரு எம்ப்ளாயி ஐடி கொடுத்துருப்பாங்க. அந்த ஐடி என்டர் பண்ணிட்டு உங்களுக்கான பாஸ்வேர்டையும் என்டர் பண்ணிட்டு சைன்இன் பண்ணிக்கோங்க. சைன்இன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கான ஹோம் பேஜ் இப்படி தான் இருக்கும். ஸோ புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா scan to download mobile app அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. kalanjiyam மொபைல் ஆப் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. நீங்கள் டேரெக்டாக பிளே ஸ்டோர்லேயும் போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம், அல்லது இங்கே தெரியக்கூடிய கியூஆர் கோடையும் ஸ்கேன் பண்ணியும் இந்த kalanjiyam ஆப்பை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இங்கே அப்ளிகேஷன்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாவதா அதர் அப்ளிகேஷன்ஸ் அப்படின்னு ஒரு மெனு கொடுத்துருப்பாங்க. அந்த மெனுவை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் அதர் அப்ளிகேஷன்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நாலாவதா incometax அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த மெனுவை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் உங்களுக்கு இப்போ ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ அங்கே உங்களுடைய நேம் இருக்கும். கீழே ஆன்லைன் கொடுத்துட்டு கீழே வந்தீங்கன்னா incometax அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த இன்கம் டேக்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னா நீங்கள் H R house rent, housing loan details மற்ற விவரங்கள்லாம் பதிவு பண்ணக்கூடிய பேஜஸ் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். ஃபர்ஸ்ட் ஹவுஸ் ரெண்ட் டீடைல்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹவுஸ் ரெண்ட் டீடைல்ஸ் என்டர் பண்ணக்கூடிய பேஜஸ் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உங்களுடைய ஹவுஸ் ரெண்ட் எவ்வளவோ அதை என்டர் பண்ணிக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஆறாயிரம் அப்படின்னு சொன்னால் ஆறாயிரத்தை என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணிட்டீங்கன்னா அது மற்ற மார்ச் வரைக்கும் பார்த்தீங்கன்னா டிஃபால்ட்டாகவே ஆறாயிரம் அப்படின்னு சொல்லி என்டர் ஆயிரும். ஸோ இதுக்கப்புறமா இப்போ நீங்கள் மார்ச் ஏப்ரல்லையோ இல்லை மார்ச்லேயோ நீங்கள் வந்து என்டர் பண்ணிடுறீங்க. நவம்பர் மாதம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் திடீர்னு உங்களுடைய ஹவுஸ் ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாயிரம் சொல்லி சேஞ்ச் பண்ணார் அப்படின்னு சொன்னால் மேக்ஸிமம் சேஞ்ச் பண்ணக்கூடிய ஆப்ஷன்ஸ் வந்து கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதை என்டர் பண்ணிட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, சேவ் கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் அந்த விவரம் வந்து பார்த்தீங்கன்னா சேவ் ஆயிரும்.
ஓகே கொடுத்துக்கோங்க. ஓகே கொடுத்துட்டீங்கன்னா ஸோ அந்த விவரம் பார்த்தீங்கன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா சேவ் ஆயிரும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்போ பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தவறுகள் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் திரும்ப என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்டேட் கொடுத்துக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது சேஞ்சஸ் இருந்துச்சுன்னு சொன்னால் திரும்ப நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்டேட் கொடுக்கக்கூடிய ஆப்ஷன்ஸ் வந்து எனேபிள் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாயிரம் அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சேஞ்ச் பண்ணிக்கலாம். அடுத்து நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹவுஸ் லோன் டீடைல்ஸ் அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா ஹவுசிங் லோன் டீடைல்ஸ் எல்லாம் என்டர் பண்ணக்கூடிய பேஜஸ் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். For example house property property type கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னா இப்போதைக்கு நோ ரிசல்ட் ஃபவுண்டுன்னு வருது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இம்ப்ளிமெண்ட் பண்ணதுக்கு அப்புறமா இந்த இடத்துல வந்து ஒரு சில ஆப்ஷன்ஸ் வந்து எனேபிள் ஆகும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இங்கே அட்ரஸ் என்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இங்கே லோன் சாங்ஷனட் அமௌண்ட் ஒரு இருபத்தஞ்சு லட்சம் அப்படின்னு சொன்னால் அந்த விவரங்களை என்டர் பண்ணிக்கோங்க. எப்போ லோன் வந்து உங்களுக்கு சாங்ஷன் ஆச்சு அப்படின்ற விவரங்களை என்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிரின்சிபல் அமௌண்ட் அது எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்து என்டர் பண்ணிக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இது வந்து பார்த்தீங்கன்னா மார்ச்ல என்டர் பண்ண சொல்லியிருக்காங்க. நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மேல தான் லோன் வாங்குறீங்க அப்படின்னு சொன்னா ஸோ இப்போ மார்ச்ல என்டர் பண்ணும்பொழுது இந்த விவரங்கள்லாம் நீங்க பதிவு பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ நீங்க வந்து நெக்ஸ்ட் ஏப்ரல் மார்ச்சோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா செப்டம்பர் அக்டோபர்ல நீங்க வாங்குறீங்கன்னா அப்போ வந்து இது எடிட் என்டர் பண்ணக்கூடிய பேஜஸ் வந்து உங்களுக்கு வந்து ஆப்ஷன்ஸ் வந்து எனேபிள் பண்ணுவாங்க. நீங்க அப்போ கூட இது வந்து என்டர் பண்ணிக்கலாம். ஸோ இப்போதைக்கு எதுக்காக இதெல்லாம் என்டர் பண்ண சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா ஒரு ஆசிரியர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு மாசம் ஒரு லட்ச ரூபா அரசு ஊழியரோ அல்லது ஆசிரியரோ மந்த்லி வந்து ஒரு ஒரு லட்சம் சம்பளம் வாங்குறாரு அப்படின்னு சொன்னா ஒரு பன்னெண்டு மாசத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டு லட்சம் வாங்குவாரு. லாஸ்டா அந்த பிப்ரவரி அண்ட் மார்ச் மாசத்துல அவர் போயிட்டு டாக்ஸா வந்து ஒரு லட்சமா கட்டும் பொழுது பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு சில ப்ராப்ளம்ஸ் வருது. அல்லது அவர் போயிட்டு வந்து பேங்க்ல சலான் எடுக்க வேண்டியதா இருக்கு. ஸோ இந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாம் சால்வ் பண்றதுக்காக அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா பிப்ரவரி அண்ட் மார்ச் மாசத்துல ஒரு லட்சமா நீங்க டாக்ஸ் கட்டுறதுக்கு பதிலா நீங்க பேசிக்கா ஒரு சில டீடைல்ஸ் எல்லாம் பதிவு பண்ணிருங்க. நாங்க மாசம் அதுக்கேற்ற மாதிரியே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒவ்வொரு மாசமும் இப்ப வந்து பாத்தீங்கன்னா பத்தாயிரம் பத்தாயிரமா டாக்ஸ் வந்து சேலரியில பிடித்தம் செய்யறது மாதிரியா வந்து வரப்போகுது. ஸோ அதுக்காக தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த விவரங்களை எல்லாம் பதிவு பண்ண சொல்லியிருக்காங்க. நீங்க பதிவு பண்ணுங்க. மேக்சிமம் டீடைல்ஸை வந்து பின்னாடி அப்டேட் பண்ற மாதிரியோ எடிட் பண்ற மாதிரியோ வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஆப்ஷன்ஸ் வந்து கொடுப்பாங்க. இன்கேஸ் வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஏப்ரல்ல உங்களுடைய சேலரி ஒரு மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு இன்சென்டிவ் வாங்கியிருப்பீங்க அல்லது இன்க்ரிமெண்ட் வாங்கியிருப்பீங்க அல்லது ஒரு செலெக்ஷன் கிரேட் வாங்குறீங்கன்னு சொன்னா அது ஆட்டோ கால்குலேட் ஆகி அதுக்கேற்ற மாதிரியே டாக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இப்ப மே மாசத்துல ஒரு பத்தாயிரம் பிடிச்சிருந்தாங்கன்னா அடுத்த மாசம் ஜூன்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பன்னிரெண்டாயிரம் பிடிக்கிற மாதிரியே அதுவே வந்து பாத்தீங்கன்னா kalanjiyam போர்ட்டல்ல வந்து செட் பண்ண போறாங்க. ஸோ அதுக்கு தான் வந்து இந்த விவரங்களை எல்லாம் பதிவு பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் ஹையர் எஜுகேஷனுக்கு லோன் இன்ட்ரெஸ்ட் ரீபேமெண்ட். ஒரு ஹையர் எஜுகேஷன் படிக்கிறதுக்கு உயர்கல்விக்கு நீங்க ஒரு ரெண்டு லட்சம் இல்லை மூணு லட்சம் வந்து லோன் வாங்கியிருந்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த லோனை வந்து நீங்க திரும்பி செலுத்தும் பொழுது பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு அமௌண்ட் கட்டிக்கிட்டே இருப்பீங்க. அதுக்கான இன்ட்ரெஸ்ட் மட்டும் இந்த இடத்துல நீங்க வந்து என்டர் பண்ணிக்கோங்க. ரெண்டல் இன்கம் ரிசீவ்டு, அதாவது நீங்க ஏதாவது வா வீடு வந்து வாடகைக்கு விட்டுருந்து அதுல இருந்து உங்களுக்கு ஏதாவது இன்கம் வந்துச்சுன்னா அந்த விவரங்களை இங்க பதிவு பண்ணிக்கோங்க. ஸோ இப்படி ஒரு சில விவரங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னா நடைமுறைக்கு வந்ததுக்கு அப்புறமா இது பற்றிய முழு விவரத்தையும் நம்ம சேனல்ல வீடியோஸ்ல போஸ்ட் பண்றேன். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா higher education loan interest repayment அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா so higher education loan interest repayment அதே தான். நீங்க உயர்கல்வி படிக்கிறதுக்கு ஒரு ரெண்டு லட்சமோ இல்லை மூணு லட்சமோ லோன் வாங்கியிருப்பீங்க. அந்த லோன் வந்து மாசம் ஒரு பத்தாயிரம் பத்தாயிரம் சொல்லி நீங்க கட்டிக்கிட்டே இருப்பீங்க. அதுல வந்து பிரின்சிபல் அமௌண்ட் அண்ட் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு சொல்லி இருக்கும். அந்த ஒன் இயருக்கான இன்ட்ரெஸ்ட் மட்டும் நீங்க இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆறாயிரம் அப்படின்னு சொன்னா என்டர் பண்ணிட்டு நீங்க சேவ் கொடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா டொனேஷன் ஃபார் ரிசர்ச் அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்க எதுக்காவது டொனேஷன் கொடுத்துருந்தீங்க அப்படின்னு சொன்னா ரிசர்ச்சுக்கு, அதாவது ஆராய்ச்சிக்கு ஏதாவது டொனேஷன் பண்ணியிருந்தீங்கன்னு சொன்னா அந்த விவரங்களை இங்க என்டர் பண்ணணும். அதுக்கான தொகையை வந்து என்டர் பண்ணிக்கோங்க. ஒரு ஐம்பதாயிரம் கொடுத்துருக்கீங்க அல்லது அஞ்சு லட்சம் கொடுத்துருக்கீங்கன்னா அந்த விவரங்களை என்டர் பண்ணிட்டு சேவ் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா claim exemption under section eighty ஜிஜின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த விவரங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ கிளைம் எக்ஸம்ஷன் கொடுத்துட்டு ஒரு சில நோ ரிசல்ட் ஃபவுண்டுன்னு வந்திருக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் ஆனதுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு சேவ் கொடுத்துக்கோங்க. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் என்டர் பண்ணுறதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய மந்த், இப்போ ஏப்ரலில் உங்களுடைய சேலரி, இப்போ மார்ச்சில் உங்களுடைய பேசிக் சேலரி எவ்வளவு, ஒன் இயருக்கு எவ்வளோ வரும், ஒரு ரெண்டு டிஏ டிஏ கொடுத்தாங்கன்னா எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகும், அதுக்கடுத்து ஒரு இன் இன்க்ரிமெண்ட் வரும், அதுக்கப்புறம் இந்த மாதிரி அதுவே ஆட்டோ கால்குலேட் ஆகி உங்களுக்கு டேக்ஸ் எவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மார்ச் மாதம் அடுத்து ஏப்ரல் மாதத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டாயிரமோ அல்லது பத்தாயிரமோ அப்படி மாதம் மாதம் வந்து உங்களுடைய சேலரியிலே வந்து பார்த்தீங்கன்னா டிடக்ஷன் பண்ணிட்டு இருக்கும். ஸோ நீங்கள் நெக்ஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுனுடைய நிதியாண்டில் போயிட்டு நீங்கள் பிப்ரவரி மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சமாக நீங்கள் டேக்ஸ் கட்ட வேண்டிய அவசியம் இருக்காது. உங்களுக்கு டேக்ஸ் வந்து ஒரு லட்சமோ அல்லது ஒரு லட்சத்தி இருபதாயிரமோ வரும். ஆனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பத்தாயிரம் எட்டாயிரம் ஒவ்வொரு மாசமா நீங்கள் பிடித்தம் செஞ்சதுனால அந்த பிப்ரவரி மாதம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அதே மாதிரி ஒரு பத்தாயிரமோ ஒரு பன்னிரெண்டாயிரமோ ரிமைனிங் இருக்கக்கூடிய டேக்ஸ் மட்டும் கால்குலேட் பண்ணி அப்படியே பிடிக்கிற மாதிரியா இருக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி கொண்டு வர்றாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் investment under section eighty C C E அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் அந்த விவரங்கள் பதிவு பண்ணக்கூடிய பேஜஸ் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். ஸோ அதில் எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு என்டர் பண்ணிக்கோங்க. இதில் இன்வெஸ்ட்மெண்ட் டைப் அதை கிளிக் பண்ணீங்கன்னா ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா registration fees for house property, U L I P, tuition fees பாருங்க. நம்மளுடைய அரசு ஊழியர்களுடைய குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்கும்பொழுது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான டியூஷன் ஃபீஸை நம்ம வந்து இங்கே வந்து காலேஜோ அல்லது ப்ரைவேட் ஸ்கூல்லையோ படிச்சாங்கன்னா அதுக்கான தொகையை நம்ம வந்து இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா டிடக்ஷன் பண்ணிக்கலாம். என்டர் பண்ணிட்டு சேவ் கொடுத்துட்டோம்னா அந்த விவரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பதிவாயிரும். ஸோ இதுக்கு முன்னாடிலாம் நம்ம ஐடி கால்குலேட் பண்ணுறதுக்கு வந்து ஒரு மேனுவலாக ஒரு ஃபார்மை டவுன்லோட் பண்ணி அதில் கையில் ஃபில் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு டூ த்ரீ இயர்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸல் கால்குலேட்டரில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளுடைய விவரங்கள் எல்லாம் இன்புட் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா ஐடி கால்குலேஷன் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து கால்குலேட் ஆயிரும். ஸோ அதை நம்ம ஆஃபீஸில் கொடுத்துட்டு இருந்தோம். ஸோ இனிமேல் அது தேவை கிடையாது. So L I C, H R A, housing loan details, இதை டியூஷன் ஃபீஸ் இதெல்லாமே இதில் என்டர் பண்ணாவே போதும். இதில் தான் நமக்கான சேலரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்டேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ அது வந்து ஆட்டோ கால்குலேட் பண்ணி நமக்கு எவ்வளோ டேக்ஸ் வரும், ஒன் இயருக்கான டேக்ஸ் எவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு ஏப்ரல் மாதம் இவ்வளவு, மே மாதம், ஜூன், ஜூலை அப்படின்னு சொல்லி இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் ஒரு பார்ட் அமௌண்ட் வந்து டிடக்ஷன் பண்ண போகிறாங்க. பிப்ரவரி மாதம் மொத்தமாக பிடிக்கிறதுக்கு பதிலாக ஒவ்வொரு மாதமும் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் நம்ம வாங்கக்கூடிய சேலரியை பொறுத்து பிடித்தம் செய்யறதுக்காக தான் இந்த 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 சிஸ்டம் வந்து வரப்போகுது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கடுத்து investment under section eighty C C D ஒன்று பி அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுல என்னென்ன டீடைல்ஸ் எல்லாம் பதிவு பண்ற மாதிரி வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா இதுல இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுல எவ்வளவு அமௌண்ட் அப்படின்னு சொல்லி அப்ராக்சிமேட்டா நீங்க இப்போதைக்கு பதிவு பண்ணிக்கோங்க. இதுல மாற்றங்கள் இருந்துச்சுனாலும் நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இதுல ஒரு அறுபதாயிரம்னா அறுபதாயிரத்தை என்டர் பண்ணிக்கோங்க. இதுல இன்வெஸ்ட்மெண்ட் டைப் பாத்தீங்கன்னா கிளிக் பண்ணீங்கன்னா national pension scheme, other pension scheme notified by the central government அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் இதில் என்ன ஒரு ப்ராப்ளம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஸ்டேட் கவர்மெண்ட் எம்ப்ளாயா இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் எயிட்டி சியில் ஒன்றரை லட்சம் கழித்தது போக எயிட்டி சிசிடி ஒன்று பியில் ஒரு ஐம்பதாயிரம் இதுக்கு முன்னாடி வரைக்கும் டிடக்ஷன் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ இனிமே வந்து கழிக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா அதில் national pension scheme and other pension scheme notified by the central government அப்படின்னு சொல்லி ரெண்டு கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு இது எலிஜிபிளா என்னன்றது தெரியல. ஸோ இது சேல் இம்ப்ளிமெண்ட் பண்ணதுக்கு அப்புறமா அது தொடர்பான வீடியோஸ், அது தொடர்பான தகவல்கள் வந்து பின்னாடி நான் சொல்றேன். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா லைஃப் இன்சூரன்ஸ். ஸோ ஒவ்வொன்றுமே நம்ம என்டர் பண்ணிட்டு சேவ் பண்ணிடணும். ஸோ சேவ் பண்ணதுக்கு அப்புறமா கண்டிப்பா எடிட் பண்ணக்கூடிய ஆப்ஷன்ஸ் வந்து கண்டிப்பா கொடுப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா லைஃப் இன்சூரன்ஸ் பிரீமியம் அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னா எல்ஐசி தொடர்பான விவரங்கள் வந்து பதிவு பண்ணலாம். ஸோ இந்த இடத்துல பிரீமியம் பெய்டு ஒரு நாற்பதாயிரம்னா நாற்பதாயிரத்தை என்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் சம் அசூர்டு எத்தனை லட்ச ரூபா பாலிசி, அது அஞ்சு லட்ச ரூபா பாலிசினா அதை என்டர் பண்ணிக்கோங்க. பாலிசி நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அந்த பாலிசி எப்போ நீங்க ஸ்டார்ட் பண்ணீங்களோ அதை நீங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த இடத்துல என்டர் பண்ணிக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ரெண்டாயிரத்தி நான் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா எப்போ அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் செலக்ட் பண்ணிட்டு சேவ் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் மெடிக்கல் இன்சூரன்ஸ் பிரீமியம் அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா அது தொடர்பான விவரங்கள் பதிவு பண்ணக்கூடிய பேஜஸ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ பிரீமியம் அமௌண்ட்டு ஒரு ஐம்பத்தி ஐயாயிரம் ஐம்பத்தி ஆறாயிரம் பிரீமியம் கவர்டு சீனியர் சிட்டிசன்ஸ் அது கிளிக் பண்ணீங்கன்னா நோ ரிசல்ட் ஃபவுண்டுன்னு வருது. இன்னும் அப்டேட் பண்ணல. அப்டேட் பண்ணதுக்கு அப்புறமா அந்த இடத்துல ஒரு சில ஆப்ஷன்ஸ் வந்து எனேபிள் ஆகும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. பிரீமியம் ஃபார் பேரண்ட், நம்ம பேரண்ட்டுக்கு எவ்வளோ பே பண்ணியிருக்கோம். So premium sorry parent senior citizens, ப்ரிவென்டிவ் ஹெல்த் செக்அப் அதுக்கு எவ்வளோ நம்ம செலவு பண்ணியிருக்கோம். ஸோ இந்த விவரங்கள் எல்லாம் நம்ம பதிவு பண்ணிட்டு சேவ் கொடுத்துக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா medical treatment for physically challenge dependent அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அதாவது அரசு ஊழியர் மற்றும் ஆசிரியர்களுடைய குழந்தைகளோ அல்லது ஸ்பௌஸோ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிசிக்கலி சேலஞ்சடாக இருந்து அவங்களுக்கு ஏதாவது ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கான தொகையை நம்ம வந்து டிடக்ஷன் பண்ணிக்கலாம். ஸோ அந்த விவரங்களை இங்கே பதிவு பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பிசிக்கலி சேலஞ்சு டைப் அதை கிளிக் பண்ணீங்கன்னா பிளைண்டு, டெஃப் இப்படி ஒரு சில இதெல்லாம் வரும். ஸோ அது சரியான ஒன்றை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அந்த குழந்தையோ அல்லது ஸ்பௌஸோ ஊமையாக இருக்காங்கன்னா அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எவ்வளோ பர்சன்டேஜ்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ அதை நம்ம என்டர் பண்ணுற மாதிரியா வரும். ஸோ அந்த ஆப்ஷன்ஸ் வந்து இன்னும் எனேபிள் ஆகலை. ஸோ அது இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணியிருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு எழுபத்தெட்டாயிரம் செலவு பண்ணியிருக்கேன்னா அந்த விவரங்களை வந்து நீங்கள் இங்கே பதிவு பண்ணிட்டு சேவ் கொடுத்துக்கோங்க. ஒவ்வொன்றும் நீங்கள் பதிவு பண்ணதுக்கப்புறம் சேவ் பண்ணதுக்கப்புறமா கீழே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எனேபிள் ஆகும். நெக்ஸ்ட் வந்து donation under section eighty G. So அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா பார்த்தீங்கன்னா டொனேஷன் ஏதாவது பண்ணியிருந்தீங்கன்னு சொன்னால் அந்த விவரங்களுக்கான தொகையை இங்கே வந்து பதிவு பண்ணிக்கலாம். ஸோ அதை கிளிக் பண்ணீங்கன்னா டொனேஷன் டைப் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சிலதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ இது இப்போதைக்கு இதுதான் எனேபிள் ஆகுது. இதையும் தாண்டி இன்னும் ஒரு சிலது வந்து பார்த்தீங்கன்னா வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதில் நீங்கள் சரியான ஒன்றை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு யாருக்கு டொனேஷன் பண்ணீங்களோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு எவ்வளவு அமௌண்ட் அப்படின்றதையும் என்டர் பண்ணிட்டு சேவ் கொடுத்துக்கோங்க. Next investment under section eighty C C ஜின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அதை செலக்ட் பண்ணிட்டு எவ்வளோ அமௌண்ட்டு அதுக்கான டேட்டையும் என்டர் பண்ணிட்டு சேவ் கொடுத்துக்கோங்க. அதர் இன்கம் அதை நீங்கள் செலக்ட் பண்ணீங்கன்னா என்ன வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணி அதில் உங்களுக்கு ஏதாவது லாபம் வந்துச்சுன்னு சொன்னால் அந்த தொகையை நீங்கள் இங்கே என்டர் பண்ணணும். Next long term K capital gain ஏதாவது இருந்துச்சு, ஷார்ட் டேர்ம் அந்த மாதிரி அதர் சோர்ஸ் ஆஃப் இன்கம் அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னு சொன்னால் இன்ட்ரெஸ்ட் ஆன் டெபாசிட் இந்த மாதிரி அதர் இன்கம் இருந்துச்சுன்னு சொன்னால் அந்த விவரங்களையும் நம்ம வந்து இங்கே என்டர் பண்ணிட்டு சேவ் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ மேக்சிமம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுடைய மாத ஊதியம் வந்து பார்த்தீங்கன்னா kalanjiyam போர்ட்டல் அப்டேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ அந்த kalanjiyam போர்ட்டல்ல இருந்து ஊதியத்திலிருந்து இந்த விவரங்களை எல்லாம் பார்த்தீங்கன்னா பதிவு பண்ண உடனே அதை ஆட்டோ கால்குலேட் பண்ணி டெபிட் பண்ணி எவ்வளவு நமக்கு மாதம் வந்து பார்த்தீங்கன்னா மேக்சிமம் டேக்ஸ் எவ்வளோ வரும் அப்படின்றத கால்குலேட் பண்ணி ஒவ்வொரு மாசமும் பிடிக்க போறாங்க. பிப்ரவரி மாதம் மொத்தமாக பிடிக்கக்கூடிய தொகையை ஒவ்வொரு மாசமும் குறிப்பிட்ட அளவு பிடித்தம் செய்ய போறாங்க. அதுக்காக தான் இதை அப்டேட் பண்ண சொல்லியிருக்காங்க. கொண்டு வர்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு ஆசிரியருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆசிரியரோ அரசு அரசு ஊழியரோ ஒரு பன்னெண்டு லட்சம் பதினஞ்சு லட்சம் சோர்ஸ் ஆஃப் இன்கம் வருது அப்படின்னு சொன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரமோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு லட்சத்தி எண்பதாயிரமோ அல்லது ஒரு லட்சமோ வந்து பிப்ரவரி மாசமோ அல்லது மார்ச் மாசமோ டேக்ஸ் பே பண்ணுவார். ஸோ அப்படி டேக்ஸ் பே பண்ணும்பொழுது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாத ஊதியத்தை விட அவங்களுடைய டேக்ஸ் அமௌண்ட் அதிகமாக இருக்கும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா மாத ஊதியத்தில் ஒரு குறிப்பிட்ட தொகையும் மீதி தொகை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க போய் பேங்க்ல சலான்னு எடுத்து கட்டுற மாதிரியா இருந்தது. ஸோ அந்த சிக்கல்களை எல்லாம் தவிர்ப்பதற்காகத்தான் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு லட்சத்தி இருபதாயிரமா அப்படின்னு சொன்னா மாசம் பத்து பத்தாயிரமா பிடிச்சிட்டே வாங்க. பன்னெண்டு மாசமும் நீங்க பிடிச்சிட்டீங்கன்னு சொன்னா அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பிப்ரவரி மாசமும் அதே பன்னெண்டாயிரம் பத்தாயிரத்தோட இருந்துரும் அப்படின்றதுக்காக தான் இது கொண்டு வராங்க. நீங்க பதிவு செய்த விவரங்கள்ல ஏதாவது மாற்றங்கள் வரணும், மாற்றங்கள் செய்யணும்னாலும் மாற்றங்கள் செய்யறதுக்கான வசதிகள் கண்டிப்பா கொடுப்பாங்க. ஸோ இது நடைமுறைப்படுத்தினதுக்கு அப்புறமா தான் ஒரு சில இம்ப்ளிமெண்ட் பண்ணதுக்கு அப்புறமா என்னென்ன குறைபாடுகள் இருக்கு, அதை எப்படி அப்டேட் பண்ணலாம் அப்படின்ற பத்தி நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்றேன். ஸோ ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஹோமை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு இங்கே கிளிக் பண்ணி லாக் அவுட் பண்ணி வெளியில வந்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you teachers.